இன்று நாம் சின்ன குறிப்பிடத்தில் ஐம்பத்தி நான்காவது கேள்வியை பார்ப்போம். இந்த ஐம்பத்தி நான்காவது கேள்வி என்பது, பரிசுத்த ஆத்மாக்கள் எங்கே போகிறார்கள்? இந்த கேள்விக்கான பதில் என்பது மோட்சத்திற்கு போகிறார்கள். இந்த பதிலுக்கான விளக்கம் என்பது, பரிசுத்த ஆத்மாக்கள் என்றதும் ஒருவர் பொதுவாக யாரை நினைப்பார்கள் என்றால் மகா ஆத்மா என்று அழைக்கப்படுவோரை நினைப்பார்கள். ஏனென்றால் யார் ஒருவர் சுயநலம் இல்லாமல் பிறர் நலனுக்காக சிறு வயது முதல் பொய் சொல்லாமலும் திருடாமலும் ஏமாற்றாமலும் இருக்கிறாரோ அவரைத்தான் இவ்வுலகத்தார் மகா ஆத்மா, அதாவது மிக பெரிய ஆன்மா என்று அழைப்பார்கள். இவ்வாறு அழைப்பது என்பது அந்த நபரை கௌரவப்படுத்துவதற்காகத்தான். இது அவருக்கு கொடுக்கப்படும் தீர்ப்பு அல்ல. அதாவது மகாத்மா என்றதுமே அவர் நிச்சயம் மோட்சத்திற்குத்தான் போவார் என்று பல குருக்கள் கூட கூறுவதுண்டு. அதில் பலர் மத நல்லிணக்கத்திற்காக கூறுவதாகவும் சொல்வார்கள். மத நல்லிணக்கம் என்பது நமது நாட்டில் மிக கட்டாயமாக தேவைப்படும் ஒரு குணம்தான். இருந்தாலும் மத நல்லிணக்கத்திற்காகத்தான் இயேசுவை கடவுளே இல்லை என்று கூறினேன் என்று சொன்னால் அதற்கு பெயர் மத நல்லிணக்கம் அல்ல. மாறாக அது ஒரு மத மறுப்பு செயலாகும். அதாவது மத நல்லிணக்கம் என்பது ஒரு மதத்தை சேர்ந்தவர்கள் மற்றொரு மதத்தை சேர்ந்தவர்களை எதிரியாக பார்க்காமல் நண்பராக பார்த்து நட்புறவோடு பழகுவதுதான் மத நல்லிணக்க செயலாகும். அவ்வாறு இல்லாமல் என்னோடு நீ நட்புறவு கொள்ள வேண்டும் என்றால் உன்னுடைய மத நம்பிக்கையை விட்டுவிட வேண்டும் என்று கூறுவது மத நல்லிணக்க செயல் அல்ல. உதாரணமாக, நான் மகா ஆத்மா என்று ஒருவரை காட்டிவிட்டால் அவருக்கு நிச்சயம் மோட்சம் உண்டு என்று கூறாவிட்டால் உன்னை என் எதிரியாக பார்ப்பேன் என்று கூறினால் அது நம்மை நமது மத நம்பிக்கையை விட்டுவிட சொல்லும் மத நல்லிணக்கத்திற்கு எதிரான செயலாகும். எனவே பரிசுத்த ஆத்மா என்று அழைக்கப்படுவது மண்ணுலகோர் கணிக்கும் பரிசுத்த ஆத்மாக்கள் அல்ல. மாறாக பரிசுத்த ஆத்மா என்பது எதுவென்றால் குடும்பத்தில் சேர வேண்டும் என்ற நோக்கத்தில் எதை வேண்டுமானாலும் இழந்து தியாகம் செய்து நற்கருணை மீதுள்ள நம்பிக்கையோடு செயல்பட்டு வளமை இழந்த நிலையில் இருக்கும் ஆன்மாக்கள் தான் பரிசுத்த ஆன்மாக்கள். அப்படி என்றால் மகா ஆத்மாவாக இருக்க வேண்டிய தேவை எதுவும் இல்லையா என்று கேட்டால், மகா ஆத்மாவாக வாழ வேண்டியது லூக்கா பதினேழு பத்தின் படி ஒவ்வொரு ஆன்மாவின் கடமையாகும். அதாவது எந்த கைமாறுமே பெறாத நிலையில் கடவுள் என்பவர் ஒவ்வொரு ஆன்மாவும் மகா ஆத்மாவாக உலகில் வாழ்ந்து தன் நன்றி கடனை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று கடவுள் எதிர்பார்ப்பதால் அவ்வாறு வாழ்வது என்பது ஒவ்வொரு மனிதனின் கடமையாகும்.
ஆனால் கடவுளின் பிள்ளையாக மாறும் மோட்ச வாழ்வு என்பது இந்த கடமையை நிறைவேற்றிய பிறகு யாரெல்லாம் கடவுளின் பிள்ளையாக மாற வேண்டும் என்று விரும்பி வாழ்வு தரும் உணவு மீது நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் மண்ணுலக வாழ்வு என்ற கொடையை விட பெரிய கொடையாக உள்ள விண்ணக வாழ்வு என்பதை விருப்பத்தின் அடிப்படையில் கொடுக்கின்றார் கடவுள். லூக்கா பன்னெண்டில் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு படி. இவ்விடத்தில்தான் மண்ணக மகாத்மாக்கள் சில நேரங்களில் ஏமாந்து விடுகிறார்கள். அதாவது மகாத்மாவாக வாழ்ந்தால் மட்டும் போதும், கடவுளின் திட்டத்திற்கேற்ப நாம் செயல்பட தேவையில்லை என்ற முடிவிற்கு வந்து விடுகிறார்கள். இதன் விளைவாக கிறிஸ்துவை பிடிக்கும், ஆனால் கிறிஸ்துவின் திருச்சபையை பிடிக்காது என்று கூறி எதை வெளிப்படுத்துகிறார்கள் என்றால், கிறிஸ்து என்ற அறநெறியாளரை பிடிக்கும், அதாவது கிறிஸ்து என்ற மனித சட்டம் போதிப்பவரை பிடிக்கும், ஆனால் அவருடைய குடும்பத்தில் சேர எனக்கு பிடிக்காது என்று மறைமுகமாக வெளிப்படுத்தி மேலும் அந்த குடும்பத்தில் சேர இருப்பவர்களையும் தடுத்து நிறுத்தி விடுகிறார்கள். இவ்வாறு கடவுளின் குடும்பத்தில் யாரும் சேர்ந்து விடாமல் செய்யும் வகையில் ஏதேதோ பேசி கடவுளின் குடும்ப திட்டத்திற்கு எதிராக செயல்பட்டவர்கள் பரிசுத்த ஆன்மாக்களா என்றால் அவை பரிசுத்த ஆன்மாக்கள் அல்ல. எனவே இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் மீண்டும் சோதிக்கப்பட வேண்டியவை ஆகும். அந்த இரண்டாவது சோதனையிலாவது வென்ற பிறகுதான் இவர்களை பரிசுத்த ஆத்மாக்கள் என்று ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இதுபோன்று கடவுளின் திட்டத்திற்கு இடையூறு செய்யாமல் ஒப்புரவு அருட்சாதனம் மூலமாக தங்களையே மகாத்மாக்களாக மாற்றி அதன் பின் திருச்சபையோடு புதிய உடன்படிக்கையின் மூலமாக கடவுளின் பிள்ளை என்று பிணைக்கப்பட்டு வாழ்ந்து மரிக்கும் அனைவரும் கடவுளின் திட்டத்திற்கு ஏற்ப வாழ்ந்த பரிசுத்த ஆன்மாக்கள் ஆவார்கள். இவர்கள் இறந்த பின் எந்த தண்டனையும் பெற தேவைப்படாதவர்கள் ஆவார்கள். அதாவது கடவுளின் திட்டத்தை கெடுக்கும் விதத்தில் எந்த நேரத்திலும் செயல்படாதவர்கள் ஆவார்கள். எனவே இவர்கள் இறந்த பின் தீர்ப்பு நாள் வரை காத்திருந்து அதன் பின் இவர்களை தன்னுடைய பிள்ளைகள் என்று தீர்ப்பிட்டு சேர்க்கும் வரை காத்திருக்க கடவுளால் முடியவில்லை. எனவே தன் பாசத்தை உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஆவலில் இவர்களை எல்லாம் தன் குடும்பத்தில் சேரும் மூத்த பிள்ளைகளாக, அதாவது முதற்கனியாக கடவுள் இவர்களை தேர்ந்தெடுத்து கொள்கிறார். எனவேதான் பரிசுத்த ஆத்மாக்கள் இறந்தவுடன் மோட்சத்திற்கு போக வேண்டியதாயிற்று. ஆகையால் பரிசுத்த ஆத்மாக்கள் எங்கே போகிறார்கள் என்று கேட்டால் மோட்சத்திற்கு போகிறார்கள் என்று கூற வேண்டும்.